வணக்கம். கண் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பார்வை, சைட். ஆன்மீகத்துல பொறுத்த வரைக்கும் தேடி கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்றோம். கண்ணார தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றோம். குழந்தைய கூட, கிருஷ்ணரை கூட கண்ணா அப்படிங்கிறோம். கண்ணா அப்படின்னு கொடுக்குறோம். காதா அப்படின்னு இல்லை, கண்ணா அப்படின்னு. தோடு செவி செவியுடையோன்னு சிவனாரை நாம குறிப்பிடுறோம். ஆனா எல்லா கடவுளையும் நாம கண்ணார தரிசிக்கிறோம் இல்லையா? தரிசனம் அப்படிங்கிறது என்ன? கண்களால் பார்ப்பது, கண்களால் பார்த்து புத்தியால் உணர்வது. அதுதானே ஆன்மீகத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். கோயில் கோபுரம், கோபுரம் வந்து கோடி புண்ணியம் தருது அப்படின்னு சொல்றோம். அப்படி நின்று கோபுரத்தை பார்க்கிறோம் நம்ம. ஆனா இங்க பல பேருக்கு சமீப காலங்கள்ல கண் பார்வை குறைபாடுகள் நிறையவே இருக்கு. அதற்கு காரணம் நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள். உணவு சத்தான உணவா சாப்பிட்டுட்டு இருந்தோம், கீரை சாப்பிட்டுட்டு இருந்தோம், கேரட் சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஆஹ் க நார்ச்சத்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தோம், நீர்ச்சத்துகள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கா நைட்டு எட்டரைலேருந்து ஒன்பது மணிக்கு தூங்குவதை வழக்கமாக வச்சுட்டு இருந்தோம். ஆ காலையில ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு சூரிய ஒளி வெளிச்சத்தை நாம முதன் முதல்ல பார்க்கிற விஷயமாலாம் இருந்தது. இன்னைக்கு சூரிய நமஸ்காரம் செய்பவர்களுடைய எண்ணிக்கையே குறைஞ்சிருச்சுங்கிறது தான் வருத்தமான விஷயம். சூரிய நமஸ்காரம் பண்றது அப்படிங்கிறதே கிடையாது. சூரிய நமஸ்காரம்னா என்ன? சூரியனை பார்த்து நிற்கிறது. சூரியனுடைய அந்த வெளிச்சப்பாய் நம்ம கண்ணில படுறது தான், நம்ம உடல்ல படுறது தான். அது ஒரு எனர்ஜியை தரும். அதை சூரிய நமஸ்காரம் செய்பவர்களுக்கு அது தெரியும். இல்ல ஒரே ஒரு நாள் காலையில சீக்கிரமா எழுந்திருச்சு சூரியன் உதயமாகும் போது நின்று ஒரு பத்து நிமிஷம் இருந்தீங்கன்னாக்கா அந்த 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 பவர் நம்மளால உணர முடியும். உடம்பு, புத்தி எல்லாமே அதை உணர வைக்கும். இன்னைக்கு கண் பார்வை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதற்கு காரணம் உணவு முறை. ரெண்டாவது காரணம், நாம அன்னைக்கு படிக்கிறதுல ஈடுபட்டு பார்க்கறது குறைஞ்சிது. ஒரு படி படிக்கிறதுக்கு பெரிய கூர்மை தேவையில்லை. ஆனா பார்வை, ஒரு பார்க்கிற விஷயத்துக்கு, காட்சிகளா பார்க்கிற விஷயத்துக்கு இன்னும் கூர்ந்து கவனிக்கும் போது அது மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் வரைக்கும் தூண்டப்படுதுங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு டிவி, ஓடிடி, சினிமா இதை தாண்டி நம்ம கையிலேயே ஒரு டிவியாகவும் ஒரு ஓடிடியாகவும் வைத்து கொண்டிருக்கிறோம். ஒரு செல்போன். ஒரு ட்ரெயினில் ஏறி பயணிக்கிறோன்னா உடனே ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு செல்ஃபோன் எடுத்துகிட்டு பார்க்கறது, இது மாதிரி நிறைய நேரம் செலவிடுறது. தலகாணி, போ பாய், போர்வை இதெல்லாம் வச்சுக்கிட்டு படுக்கிறதுக்கு தாண்டி அந்த காலத்தில் நம்ம என்ன செய்வோம்னாக்கா ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுக்குவோம், தலைமாட்டில் டார்ச் வச்சுக்குவாங்க அந்த காலத்துலலாம் விளக்கொளி இல்லாத சமயத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா செல்ஃபோன் நீங்க கணக்கு பண்ணி ஆமான்னு சொல்லுவீங்க. உங்க வீட்டில் நீங்க படுக்கும்போது உங்க தலகாணிக்கு பக்கத்துல செல்போனை வச்சு படுக்கிறீங்களா இல்லையா? மனசார சொல்லுங்க. ஆனால் அந்த காலத்துல டெலிஃபோன் இருந்துச்சு. அப்படி டெலிஃபோன் இருக்கும்போது யாரும் டெலிஃபோனுக்கு பக்கத்துல போய் படுத்துக்கல. ஆனா இன்னைக்கு செல்போனை நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு தான் படுக்கிறோம். ஒரு குழந்தைக்கு தர முக்கியத்துவத்தை விட, மனைவிக்கு தர முக்கியத்துவத்தை விட, ஏன் நமக்கு நாமே தர முக்கியத்துவத்தை விட செல்போனுக்கு தான் முக்கியத்துவம் தரோம். ஆக அதை விடுங்க, அதை விடுங்கன்னா விடாதீங்க, அதை உணருங்க. இப்படி கண் பார்வை குறைபாடுகள் இருக்கு, சிக்கல்கள் இருக்கு, கடவுளே என்னுடைய கண் பார்வையை சரி செய் அப்படின்னு நாம பிரார்த்தனை செய்கிறோம். இது மாதிரி தான் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு கல்லூரியில படிக்கிற, எனக்கு தெரிந்த கல்லூரியில படிக்கிற இரண்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு ஒரு பையன், அந்த பையனுக்கு கண் பார்வையில பிரச்சனை, பார்வை தெரியல. நாலடி தூரத்துல நான் நிக்கிறேன், என்னை தெரியுதா அப்படின்னு கேட்டாக்க, மாமா தெரியுது, தெரியுறீங்க, ஆனா மங்கலா தெரியுறீங்க அப்படிங்கிறான். நாலடி தான். நான் ஏன் நான் என்ன சட்டை கலர் போட்டிருக்கேன், என்ன கலர் சட்டை அப்படின்னு கேட்டாக்கா அவனுக்கு தெரியல. ஒரு எழுத்தை படி அப்படின்னாக்கா சிஸ்டத்துக்கிட்ட கண்ணை வச்சு சொல்றோம், அப்பதான் அவனால சொல்ல முடியுது. அங்க யாரா நிக்கிறா பாடுறா அப்படின்னு கேட்கிறேன். ஒரு இருபது அடி தூரத்துல ரெண்டு பேர் நிக்கிறாங்க, அது ஆனா பெண்ணான்னா எனக்கு தெரியல அப்படின்னு அந்த பையன் சொல்றான். ஆனா அங்க மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க, மூணு ஆண்கள் நின்றுட்டு இருக்காங்க. ஏன் அங்க ஒரே ஒருத்தர் மட்டும் வேஷ்டி கட்டியிருக்காரு, அவர் லெஃப்ட்ல இருக்கிறவரா ரைட்ல இருக்கிறவரா அப்படின்னு கேட்கிறேன். இல்ல மாமா எனக்கு அதெல்லாம் தெரியல அப்படிங்கிறான். சரின்னு அவனுக்கு எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாக்கா, மூளைக்கு செல்லக்கூடிய நரம்பு உள்பட பார்த்தாக்கா அவனுக்கு கண்ணுல பிரச்சனை இல்லை, பார்வையில பிரச்சனை இல்லை, விழித்திரையில பிரச்சனை இல்லை, மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல பிரச்சனை இருக்குமானாக்கா அதுவும் இல்லைனாங்க. என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞானம் தோத்துக்கிட்டு இருக்கு. அதுல நாம தோத்துட்டு இருக்கிறோம். நம்ம உடல் பாகங்களை கொஞ்சம் கொஞ்சமா நாமளே சிதைச்சிட்டு இருக்கிறோம். இந்த தருணத்துல Magamayi தான் காப்பாற்றணும் அப்படின்னு நாம மாரி அம்மனுக்கு இந்த சமய இந்த உலகத்தில் இருக்கிற அம்மன்களுக்கெல்லாம் ஹெட் ஆஃப் the department தானை தலைவி, தங்க தலைவி சமயபுரத்தா தான். சமயபுரத்தாளுக்கு ஒரு ரூபாய் மஞ்சள் துணியில முடிந்து வைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். வெள்ளி எந்த இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் Samayapuram Mariamman ஐ மனதார நினைத்து ஒரு கால் மணி நேரம் பிரார்த்தனை செய்யுங்கள். கண்ணொளி தந்தே தீருவாள். கண்ணை சரிவர பராமரித்து சரிவர பார்வை ஒளியை நமக்கு தந்தே தீருவாள் சமயபுரத்தாள். அதற்கப்புறம் நமக்கு எப்ப முடியுதோ அப்ப சமயபுரத்துக்கு போய் அங்க Kanmalar சார்த்துவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். அதே போல உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது Amman கோவில் இருக்கு, துர்க்கை சந்நிதி இருக்கு அப்படின்னாக்க துர்க்கைக்கு வெள்ளியால Kanmalar தயாரித்து கடையில் கிடைக்கும். அந்த கண் மலரை, வெள்ளி கண் மலரை அந்த அம்மனுக்கு, அந்த துர்க்கைக்கு, அந்த அம்பாளுக்கு சார்த்துங்க. இந்த உலகத்துல சிவன் தான் படியளப்பவர் அப்படின்னு சொன்னாலும் அந்த சிவனுக்கே சக்தியை கொடுப்பவள் தான் உலகையே ஆளுகிற பராசக்தி. அந்த பராசக்தி ஒவ்வொரு வடிவத்தோடு இருக்கிறதுல ஒரு Mariamman ஆக ஒரு வடிவம் பெற்று இருக்கிறாள். அதனால Samayapuram Mariyatha வை நாம மனசார வணங்கினால் கண் குறைபாடுகள்ல இருந்து நீங்கலாம். Kanmalar சார்த்தி பக்கத்துல இருக்கிற அம்மனை வேண்டுவோம். கண் பார்வையை, கண் ஒளியை பெறுவோம். வணக்கம்.